சார் உங்கள் செஷன் அட்டன் பண்ணேன், என்ன நீங்கள் எனக்கு ஒன்று சொன்னீங்க, நான் எல்லாம் சொல்லுவேன், நீ கேட்க மாட்டேன். அதே தான் சார் எனக்கு நடந்தது. 15 வருஷம் நான் சொந்தமாக கஷ்டப்பட்டு இன்றைக்கி எனக்கு புரியுது, அந்த விஷயங்களை நான் செஞ்சிருந்தேன் என் வாழ்க்கையில் 15 வருஷம் மிச்சமாக இருக்கும். பல பேருக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகும்னு சொன்னால் இதே தான் நடக்கும். அதனாலேயே வந்து இந்த ஏஜ் குரூப்பில் ரமணா படத்தில் அவர் ஒரு சொல்ல, அவருக்கு பிடிக்காத வார்த்தை, ரமணா படமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நான் பிறந்ததுக்கு முன்னாடி வந்தது. அவருக்கு பிடிக்காத வார்த்தை என்னது? மன்னிப்பு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிக்காத வார்த்தை என்ன? அட்வைஸ். இதை மட்டும் சொல்லாத, இதை தான் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அண்ணா இருக்கிறான், வாத்தியார் கிளாஸில் இதே தான் சொல்லி உயிரை வாங்குறாரு, நீங்களுமா அட்வைஸ் பண்ண வரல. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை சொல்லுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். உதாரணத்துக்கு நீங்கள் மதுரையிலேருந்து சென்னைக்கு போகணும். குறிக்கோள் தெரியும், மதுரையிலேருந்து சென்னைக்கு போகணும். எப்படி போக முடியும்? நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், மாட்டு வண்டியில் போகலாம், குதிரை வண்டியில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். இல்லை hyperbolic, next bullet trains, 1 hour, 1.5 hours, 45 minutes. இதில் எதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க? இருக்கிறதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக போகணுமா இல்லை மெதுவாக போகணுமா? ஃபாஸ்ட்டாக போகணும். எதனால்? நேரம் மிச்சமாகணும். எதனால் நேரம் மிச்சமாகணும்? உலகத்திலேயே மனிதனுக்கு மட்டும் புரியக்கூடிய ஒரு விஷயம் இயற்கை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பல விஷயங்களில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம். பில்கேட்ஸுக்கு 28 மணி நேரம், தெருவில் போகிற ஒரு பிச்சைக்காரனுக்கு 20 மணி நேரம், படித்தவனுக்கு 26 மணி நேரம், படிக்காதவனுக்கு 22 மணி நேரம்னு பிரித்து கொடுக்கப்படவில்லை. அனைவருக்கும் அதே 24 மணி நேரம். ஆனால் இந்த 24 மணி நேரத்தை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை நிகழ்காலத்தில் நிர்ணயிக்கக்கூடிய விஷயம். ஒரு பில்கேட்ஸ் 50 வயசுல சம்பாதிச்சதை உங்களால் 25 வயசுல சம்பாதிக்க முடியும்னு சொன்னால் அதை நோக்கி நீங்கள் போக விருப்பப்படுவீர்களா? எவ்வளோ பேர் விருப்பப்படுவீர்கள்? கை தூக்குங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க, புரிய சொல்லுங்க.
மற்றவங்களுக்கு கேள்வி புரியலை, இல்லைன்னா எதுக்கு சார் கை தூக்கணும், இது வேற எங்கள் வாத்தியார் பார்த்துட்டு இருக்காரு, அப்புறம் அதை வேற ஒரு கேள்வி கேட்பாரு. சரி, கை கீழே போட்டுருங்க, உங்கள் பிரச்சனை எனக்கு புரியுது.
முதல்ல உங்களுக்கு ப்ரேயர்னு உங்கள் மேடம் ஒன்று நடத்தினாங்க. அவங்க அதுக்கப்புறம் போயிட்டாங்க. உங்களை யாரும் உட்கார சொல்ல, நீங்கள் உட்கார நின்றுட்டு இருக்கீங்க கரெக்டாக? நான் அதை கவனிச்சேன். ஏன்னா இந்த வயசில் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல சொல்ல நம்மளுக்கு பதிவு நேரடியாக இறங்கக்கூடிய வயது. பசுமரத்தாணி போல்னு தமிழில் சொல்லுவாங்க. ரொம்ப காஞ்சி போன ஒரு மரத்தில் ஆணி அடிச்சிங்கன்னா இறங்காது, அவ்வளோ ஈஸி, ஆணி உடஞ்சிடும் பல நேரங்களில். ஆனால் பசுமரத்தாணினா இப்படி விரல வச்சு அமுக்கினீங்கனாலே உள்ளே போகும். அதை போன்ற வயது இது. இந்த வயசில் நார்மலாக கற்றுக்கிறவங்களுக்கு 4 வகை மக்கள் உண்டு. கற்றுக்கிறதுல பார்த்தீங்கன்னா 4 வகையாக நான் நார்மலாக பிரிப்போம். முதல் வகை பார்த்தீங்கன்னா கற்பூரம், இரண்டாவது வகை பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி, மூணாவது வகை பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, நாலாவது வகை பார்த்தீங்கன்னா வாழை மட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் எது எது எந்த வகை எப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் எந்த வகைன்றதை நீங்கள் முடிவு பண்ணிங்க. எல்லாருமே ஒரே வகையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்றாற்போல் நம்ம அந்த கெப்பாசிட்டியை மாற்றிக்கணும். கற்பூரம் எப்படி பற்றிக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக கற்பூரத்தில் இந்த காலத்தில் வரக்கூடிய கெமிக்கல் பேஸ்டு கேம்பராக இருந்தாலும் சரி, ஒரிஜினல் கேம்பர், ஒரிஜினல் கற்பூரம் நெருப்புக்கு கிட்ட கொண்டு போகும்போதே பற்றிக்கும். நீங்கள் தொடரணுன்ற அவசியம் கூட கிடையாது. இதை போன்று வாழ்க்கையில் 1-2% மக்கள் இருப்பாங்க. அவங்க சொல்வதற்கு முன்னாடியே நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்றதை டக்குன்னு பிடிச்சிருவாங்க. எள்ளுன்னா எண்ணெயா நிற்கிறதுவாங்க. அதுக்காக பார்த்தி ஒன் டயலாக் இல்லை, எள்ளுன்னா எள்ளாக தானடா நிற்கணும், ஏன் எண்ணெயா வந்த, எனக்கு இப்போ எள்ளு இல்லை ஓணும். இந்த கற்பூரம்ன்றது 1-2%. இந்த கூட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா 1-2% கற்பூரம் மாதிரி இருப்பீங்க. அந்த கற்பூரம் ஏன் கற்பூரமாக மாறுகிறதுன்றதை நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி. ஊதுவத்தின்றது நெருப்பில் காட்டணும், படணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டச் பேசணும். அதுக்கு தொட்டு யாராவது உட்காந்து நல்ல பையன்பா நீ படிப்ப அதை மாதிரி சொன்னால் அது பற்றிக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி. சாம்பிராணி நெருப்பில் வச்சாலும் பத்தாது, என்ன பண்ணணும், ஊதணும், ஊதினே இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் தூண்டுகோல். அதனால தான் தமிழில் சொல்லுவாங்க அகல் விளக்காயினும் தூண்டுகோல் தெய்வம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் ஒரு 70-80% இந்த மூணாவது கேட்டகரி தான். அவங்க சாம்பிராணி இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் வருவோம். இந்த விஷயத்தை அவங்களுக்கு புரியணும்னா ஒரு 10 தடவை 20 தடவை 30 தடவை சொன்னால் அவங்களுக்கு இறங்கும். இந்த கடைசி கேட்டகரி இருக்குது தெரியுமா, வாழை மட்டை. இந்த வாழை மட்டையை நீங்கள் நெருப்பில் போட்டு எவ்வளோ நேரம் போட்டாலும் அதால் எரிய முடியாது. வாழை மட்டையை சரித்திரத்திலே ஒருத்தரே ஒருத்தர் தான் எரிச்சதாக சொல்லுவாங்க. யாருக்கா தெரியுமா அது யாருன்னு? ஆதிசங்கரர்னுவாங்க. அவருக்கு ஒரு முறை அவருடைய வாழ்க்கையில் அவர் ஆன்மீகத்தை நோக்கி நகரும் பொழுது அவருடைய மதத்தை சார்ந்தவர்கள் நீ மதத்தை தாண்டி விஷயங்களை பண்ணுறேன்னு சொல்லி மத துவேஷம் சொல்லி மதத்துலேயும் ஒதுக்கி வச்சிருவாங்க. அவருடைய அம்மா இறக்கும் பொழுது வீடு வீடாக போய் என்னுடைய அம்மாவோட உடலை தகனம் செய்கிறதுக்கு எனக்கு மரம், விறகு இது மாதிரிலாம் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. யாரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒருத்தர் மட்டும் கிண்டலாக வாழை மட்டையை தூக்கி போட்டு, நீ தான் பெரிய ஞானியாச்சு, இதை வச்சு பற்ற வச்சுக்கோ அப்படின்வார். அப்போ போயிட்டு அவர் அந்த வாழை மட்டையை வச்சு அவருடைய மந்திரம், அவருடைய ஆன்மீக இதை வச்சு சொல்லும்போது அது பற்றிட்டு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திறமை இருக்கிற மாணவனும் இல்லை, வாத்தியாரும் இல்லை இன்றைக்கி. அதனால இந்த ஃபஸ்ட்டு 3 கேட்டகரி, அதுக்கப்புறம் வருவோம். இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய மனதில் கற்பூரமாக பிடிச்சிச்சின்னு சொன்னால் rest of the life fast forward உங்களால் பண்ண முடியும். பல பேருக்கு வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையை எடுக்கிறீங்களா, பல பேரோட வாழ்க்கையை எடுத்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் தோணக்கூடியதுன்னா, இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிந்த விஷயங்கள் 30 வருடங்களுக்கு முன்னால் தெரிஞ்சிருந்ததுன்னா என் வாழ்க்கையில் இன்னும் வித்தியாசமாக வாழ்ந்திருப்பேன். எல்லாரும் சொல்கிறது ஆல்மோஸ்ட் நான் வாழ்க்கையில் பார்த்த பல பல பெரிய பெரிய வெற்றியாளர்கள், பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், திரை உலகை சார்ந்தவர்கள், விளையாட்டு வீரர்கள், இந்த மாதிரி பல லைனில் எனக்கு நிறைய பேர் டாப், நீங்கள் யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிடும் நிறைய பேர் எனக்கு பர்சனலாக தெரியும். இவங்க எல்லாருமே சொல்கிறது, எனக்கு மட்டும் ஒரு ரீவைண்ட் பட்டன் கையில் கிடச்சதுன்னா இந்த காலகட்டத்தில் போய்ட்டு இந்த விஷயத்தை நான் மாற்றி அமைச்சேன்னா இனி நான் பெட்டராக இருப்பேன். டைம் மிஷின் எல்லாருக்கும் பிடித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். உண்மையாகவே டைம் மிஷின் நடக்குமா? நோ. ஏன்? அது சயின்டிஃபிக்காக அப்ரூவலால் பையன் சொல்கிறான், அது ஓகே. சயின்டிஃபிக்காக அப்ரூவ் ஆகிறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பார்ல, கண்டுபிடிச்சா அப்புறம் தானே அது சயின்டிஃபிக் அப்ரூவல்னு வரும். அப்படின்னா டைம் மிஷின்றது நடக்குமா? ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள் உங்களை யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், டைம் மிஷின் சாத்தியமா சாத்தியம் இல்லையா? சாத்தியம் இல்லை என்று ஸ்டீஃபன் ஹாக்கிங் மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கார். எவ்வளோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் தெரியுமா? யார் அவர்? ஐன்ஸ்டைனை விட புத்திசாலி என்று கருதப்பட்டார். தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியே தப்புன்னு சொன்னவர் அவர். அவருடைய சில விஷயங்கள்லாம் இன்னும் வந்துட்டு இருக்கு. அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைட்டை விட ஃபாஸ்டர் பார்ட்டிக்கிள் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார். தெரியுமா லைட்டோட ஃபாஸ்ட் பார்ட்டிக்கிள் இருக்குது? என்ன பேருன்னு போய் கூகுளில் கண்டுபிடிச்சி வைங்க. இன்ட்ரெஸ்டிங். அது இன்னும் அஃபிஷியலாக நம்ம பையன் சொன்ன மாதிரி இன்னும் அஃபிஷியலாக ப்ரூவ் ஆகலை, வச்சிட்ருக்காங்க. லைட்டோட அஃபிஷியல் ஸ்பீடை விட அது இன்னும் வேகமாக ட்ராவல் பண்ணக்கூடியது. அதை விட வேகமாக ட்ராவல் பண்ணக்கூடியது ஒன்று இருக்குது தெரியுமா? என்னது? உங்களுடைய எண்ணங்கள். உங்களுடைய எண்ணங்கள் இப்போ நீங்கள் இந்த பிரபஞ்சத்துடைய அடுத்த முனையில் நான் இருக்கேன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய எண்ணம் அங்கே இருக்கும். ஏன்னா லைட்டுக்கும் மற்ற பார்ட்டிகிள்ஸுக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் வேணும். சயின்ஸ் ஸ்டூடெண்ட் அணி நிறைய இன்ட்ரெஸ்டோடு இருக்கான் பையன். மீடியம் வேணும். தாட்ஸுக்கு மீடியம் தேவையில்லை.
இதை விட வேகமாக போகக்கூடியது தாட்ஸுக்காவது ட்ராவல் பண்ணும். இருந்த இடத்திலேருந்தே அப்படியே இன்னொரு இடத்துக்கு போகக்கூடியது இன்னொன்று இருக்குது. அதுக்கு பேர் யோகிக் எனர்ஜி, பிராணாகுதின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் கடைசியில் வரேன். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மாதிரி பல விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட ஃபைண்டிங்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது முக்கியமான விஷயம், நம்ம எல்லாருமே டைம் மிஷின் ட்ராவலை நீங்கள் வந்து லீனியராக பார்க்குறீங்க. நீங்கள் லீனியராக பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு சிம்பிள் கான்செப்ட், இது சயின்டிஃபிக்காக நீங்கள் இறங்கி போய் படிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் நிகழ்காலத்துலேருந்து இறந்த காலத்துக்கு போய்ட்டு ஒரு விஷயத்தை மாற்றுறீங்க, நிகழ்காலத்தில் அதை மாறிடும். ஏன்னா என்னுடைய வாத்தியார் காலேஜில் ஒரு ரொம்ப அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் படித்தவர் நினச்சவர். அவர் என்ன சொல்வார், உனக்கு மட்டும் டைம் மிஷின் கையில் கொடுத்தா ஒரு 100 வருஷம் முன்னாடி போயிட்டு ஒரு 1 கிராம் கோல்டு வாங்கிட்டு வந்துரு அப்படின்வார். அந்த 1 கிராம் கோல்டு வாங்கிட்டு வந்தோன்னா இன்றைக்கி அது உலகத்தில் இருக்கிற இருப்பதற்குள் பணக்காரனோட சொத்தோட ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நம்ம பார்க்குறது லீனியர் கான்செப்ட், ஆனால் அது லீனியர் கான்செப்ட் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து பேரலாக உங்களுக்கு மெட்டா சொல்லுவாங்க இல்லையா, மெட்டா அதெல்லாம் போய் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பேரலாக நடக்கக்கூடிய பல விஷயங்கள் நீ போகிற அதே காலகட்டத்தில் இன்னொருத்தருக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கும், அதையும் மாற்றினாலும் ஒழிய இது மாற்ற முடியாது. அது மாதிரி உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுடைய எல்லா விஷயங்களையும் மாற்றணும். ஸோ லீனியர் கான்செப்டை தாண்டிய விஷயம். அதனால் டைம் மிஷின் டெக்னிக்கலி not பாசிபிள்னு சொன்னவர் அவர். ஆனால் மனுஷனுக்கு ஆசை விட மாட்டோம். ஸோ நம்ம தொடங்கிய பிரச்சனைக்கு வரும். ரீவைண்ட் பட்டன் கொடுத்தா என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை நான் மாற்றி அமைச்சிருப்பேன். நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடிய பருவம் இப்போ உண்டு. இப்போ உங்களுக்கு 13 வயசுனா 5ஆம் கிளாஸில் இன்னொரு சப்ஜெக்ட் இன்னொரு ஸ்கூலுக்கு போயிருக்கலாமோ, இல்லை எங்கள் அப்பா ட்ரான்ஸ்ஃபர் ஆனப்போ அந்த ஊருக்கு போகிறதுக்கு பதிலாக அம்மா சண்டை போட்டு இந்த ஊரில் இருக்க சொன்னாங்க. இதை மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அதை போன்ற ஒரு காலம் உங்களுக்கு வாழ்க்கையில் தினசரி நடக்கும். இதுதான் அந்த 24 மணி நேரத்துடைய முக்கியமான விஷயம். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு 24 மணி நேரம் இருக்குது. இந்த 24 மணி நேரம் ஒவ்வொரு நிமிடமும் என்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்றி அமைக்க முடியும். உங்கள் சீனியர் பிரின்சிபல் சொன்ன மாதிரி மாறுதலுக்கு ஒவ்வொரு வினாடியிலும் உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் செய்கிறோமா? நிறைய பேர் செய்கிறது இல்லை. அதுக்கு நான் முதல்ல சொன்ன விஷயம் கம்ஃபர்ட் ஜோன். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு எப்போ நம்ம வெளியில் வருவோம்? 2 முக்கியமான விஷயங்கள் நடக்கணும். ஒன்று, யாராவது என்ன தள்ளி விடணும், மரியாதையாக வெளியில் போ, இதை செய், உங்களை உட்காருனா உட்காருவீங்க, நின்றுல நிற்பீங்க. அதை சொல்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் வேண்டும். எனக்கு இப்போ அதிகாரம் இருந்து உங்களுடைய மூளையை பிரெயின் வாஷிங் வாங்க, மூளை சலவை செய்ய முடிஞ்சதுன்னா, மேட்ரிக்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? கீனு ரீவ்ஸ் நடிச்சது எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க? பார்ட் 1 2 3. அந்த மூணுத்துலேயுமே வந்த முக்கியமான விஷயம் என்ன?
ஒரு சிடியை இன்சர்ட் பண்ணால் இந்த மொத்த விஷயம் அவனுக்கு டவுன்லோட் ஆகிடும். கரெக்டாக? கிட்டத்தட்ட இந்த பியூட்டிஃபுல் மைண்ட், இந்த மாதிரி இன்செப்ஷன், இந்த மாதிரி படங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி படங்கள் புரியலைன்னா கூட போய் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய மைண்டுடைய பல பரிணாமங்களும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த இன்செப்ஷன் என்னோடய மைண்டில் யாரால் பண்ண முடிஞ்சதுன்னா கம்ப்ளீட்டாக என்னோடய பிரெயின் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி மாற்ற முடியும். அது இனி நடக்குதா? உலகத்தில் நடக்குதா? நடந்துகிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக நடக்கிறது. அதுக்கு பேர் இன்டாக்ட்ரினேஷன் சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இது நெகட்டிவ் எக்ஸாம்பிளாக இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு தீவிரவாதி எப்படி உருவாகிறான்? பிறக்கும்போது துப்பாக்கி எடுத்துன்னு வரானா? இல்லை, அவனுக்கு யாரோ தொடர்ச்சியாக சில விஷயங்களை அவன் மனசில் இறக்குறாங்க. இது தவறு, இது தவறு, இது தவறு, இது தவறு, இந்த தவறை நீ தான் சரி பண்ணணும். எந்த அளவுக்கு அவனுக்கு இறக்குறாங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவன் தானாகவே எந்த விதமான வெளியிலேருந்து யாரும் சொல்லாமல் அதை நம்ப ஆரம்பிக்கிறான். அதை போன்று அது வந்து எதிர்மறை விஷயங்கள், உலகத்தையோ மற்றவர்களையோ அழிக்கக்கூடிய விஷயங்கள். இதே மாதிரி நேர்மறை விஷயங்களை உங்களால் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். அதற்கு உங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. என்ன சக்தி நான் சொன்னேன் ஞாபகம் இருக்கா யாருக்காவது? டைரெக்டாக சொல்ல, இன்டைரக்டாக சொன்னேன். உலகத்தின் பிரபஞ்சத்தின் அந்த எண்டுக்கு போகக்கூடிய சக்தி உங்களுக்கு எதுலேருந்து வருது? தாட்ஸ், உங்களுடைய எண்ணங்கள். இந்த எண்ணங்களுடைய சக்தி அப்படின்பது நம்ம எவ்வளோ பேருக்கு தெரியும்? நான் பல இடங்கள் நான் போகும்போது முக்கியமாக இந்த ரீசெண்டாக காசி டிக்ளரேஷன் பிரைம் மினிஸ்டர் கொடுத்தது பார்த்துருப்பீங்க ஒரு மாதத்திற்கு முன்னால். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு? ஒரு போதை மருந்து இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும், அதுதான் நம்ம வளர்ச்சியை நோக்கி எடுத்துகிட்டு போகும்னு சொல்லி சொல்கிறார். இதே ஒரு மருத்துவ ஆங்கிலே நம்ம பார்ப்போம். ஒரு டாக்டரை போய் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு ஒரு தலைவலி, டாக்டர் என்ன பண்ணணும்? ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்கணும், கரெக்டாக? அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு தலைவலினா நார்மலாக என்ன பண்ணுவார்? தலைவலி ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மெடிசன் கொடுப்பார், அனாசின், சாரிடோன் ஏதோ ஒன்று கொடுப்பார். அது பிரச்சனையை சால்வ் பண்ணுமா? பண்ணாது. ஏன்? அலோபதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா தலைவலிக்கு 14லேருந்து 15 டிஃப்ரெண்ட் காரணங்கள் இருக்குது. ஆயுர்வேதிக்கில் போனீங்கன்னா டிஃப்ரெண்ட் காரணங்கள், ஹோமியோபதியில் போனீங்கன்னா வேறு காரணம், யுனானியில் போனால் வேறு, சித்தாவில் போனால் வேறு. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் சிம்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. தலைவலி, உடல் வலி, எனக்கு படிப்பு வரலை, டீச்சர் சொல்கிறது புரியலை, இதெல்லாம் வந்து நம்ம பல பேர் இது பிரச்சனை நினச்சிட்டு இருக்கோம். இது பிரச்சனை இல்லை, இது வந்து சிம்டம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை விளைவுகள். எனக்கு தலைவலினா அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நேற்றுக்கு சாப்பிட்ட சாப்பாடு சரியாக டைஜஸ்ட் ஆகிருக்காது, இல்லைனா எனக்கு லங்ஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லை எண்ணங்கள் சார்ந்த பிரச்சனை இருக்கும். எனக்கு பிடிக்காதவர்கள் என் கூட இருக்கும்போது அவங்க தொடர்ச்சியாக எதிர்மறையாக பேசும்போது கூட எனக்கு தலைவலி வரும். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. டென்ஷன் பண்ணாதப்பா என்னன்னு கரெக்டாக நீங்களே வாத்தியார் போர் அடிச்சா மனசுக்குள்ள யோசிச்சுப்பீங்கள்ல, தைரியமாக சிரிங்க, யாரும் உங்களை ரெக்கார்ட் பண்ணல, என்ன தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனது தான் முதல்ல பார்த்தீங்கன்னா ரூட் காஸ். உங்களுடைய மனதுகளும் உணர்வுகளும் தான் உங்களுக்கு வரக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்துக்கும் ரூட் காஸ். இது இரண்டும் சரி செய்யாத வரைக்கும் சூப்பர்ஃபிஷியலாக எதை சரி செய்தாலும் அது நிலையாக நிற்காது. இன்றைக்கி நீங்கள் 8ஆம் கிளாஸோ 9ஆம் கிளாஸோ 10ஆம் கிளாஸோ படிச்சிருக்கீங்க இல்லையா? 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படித்த சிலபஸ் யாருக்கா ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்காது. ஏன்? சிலபஸ் ஞாபகம் இருக்கும், சப்ஜெக்ட்ஸ் ஞாபகம் இருக்காது. எதனாலன்னா அதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்கிறதுக்காக படிச்சீங்க, கற்றுக்கிறதுக்காக படிக்கலை. ஏன்னா நம்மளுடைய கரண்ட் எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி, அது மாறுறது மெதுவாக மாறிட்டுருக்கு, அது வேறு விஷயம், அப்புறம் அதுக்கு வருவோம். ஆனால் உங்களால் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை, இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு 30 நாள் நீச்சல் சொல்லித்தரேன். ஆனால் அந்த நீச்சல் சொல்லி தரும்போது உங்களை ஸ்விம்மிங் பூலுக்கு அழைச்சிட்டு போக மாட்டேன். ஒரு டெய்லி டிராயிங் போர்டில் வந்து உங்களுக்கு நான் எழுதி காட்டுவேன், இப்படி தான் நீச்சல் பண்ணணும், இப்படி தான் தண்ணியில் மூச்சு பிடிக்கணும், இப்படி தான் ஃப்ரண்ட் ஸ்ட்ரோக்கு, இப்படி தான் பேக் ஸ்ட்ரோக்கு, இதுதான் பிரெஸ்ட் ஸ்ட்ரோக்கு, இதுதான் ஃப்ரீ ஸ்டைலு, இப்படி தான் உள்ளே டைவ் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்து 30ஆவது நாள் உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலில் தூக்கி போட்டால் உங்களால் நீச்சல் பண்ண முடியுமா? எதனால்? அனுபவம். அனுபவம்ன்றது வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம். என்ன மாதிரி பல பேர் பேசி உங்களுக்கு எவ்வளோ விஷயங்களை சொன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இது 1% மாற்றத்தை கூட கொடுக்காது. எதனால்? எப்படி பார்த்தாலும் உங்கள் ஸ்கூலில் இப்போ என்னை கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம், நான் வந்திருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, அவங்க வந்தாங்க, உங்களை பிடிச்சி உட்கார வச்சாங்க, தானாக வந்தீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இது நடக்கும் பொழுது என்ன நடக்கிறது கேட்டுக்கிறீங்களா? இப்போ ஒரு நார்மலாக உங்கள் கிளாஸுக்கு நீங்கள் எப்படி போவீங்க? கையில் நோட் புக்கோடு போவீங்களா? இங்கே யார்கிட்டயா ஒரு நோட் புக் பேனா இருக்கா? எதுக்கு வந்திருக்கீங்க அப்போது அப்படின்னு நான் கேட்டால் உங்களுக்கு கோவம் வரும், அதனால் கேட்க மாட்டேன். ஆனால் கேட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஒருத்தர் வெளியிலேருந்து வராரு, எதை பற்றி பேச போகிறாரு தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று பேசுவது எனது வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கும் என்ற பட்சத்தில் நான் முதல்ல என்ன பண்ணணும்? இது நார்மலாக ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு ஊரில் வந்து மழை பெய்யலன்னு சொல்லி ஒரு பெரிய இவரை கூப்பிட்றாங்களாம், ஒரு சாமியாரை கூப்பிட்றாங்களாம். அவர் சாமியார் வந்து சொல்கிறாராம், சாயங்காலம் 4 மணிக்கு எல்லாரும் இந்த ஊர் முனையில் இருக்கக்கூடிய குளத்துக்கிட்ட வந்துடுங்க, நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி மழையை வர வைக்க போகிறேன். ஊரில் இருக்கிற 1000 பேரும் வராங்களாம். ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் கையில் கொடையோட போனானாம். அவனை பார்த்து கேட்டார், ஏன்டா நீ கொடையோட வந்தால், யாருமே கொடை எடுத்துன்னு வரலையே சாமி, நீங்கள் தான் அங்கே மழை வரப்போகுதுன்னு பிரார்த்தனை பண்ண போகிறேன்னு சொன்னீங்க, மழை வந்தால் நான் நனையாமல் வீட்டுக்கு போனோம் இல்லை. அவனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை கூட அங்கே இருந்த ஊரில் இருந்த 1000 பெரியவர்களுக்கு இல்லை. நம்ம பல பேர் வகுப்புகள் அட்டன் பண்ணும்போதோ, வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்ம சில பேரை சந்திக்கும் பொழுதோ நம்ம வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வரும்ன்ற நம்பிக்கை நமக்கு இருப்பதில்லை. ஒன்று, உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய செஷன்ஸ் அட்டன் பண்ணி பழக்கம் இல்லை. இல்லை வருவார், பேசுவார், ஒரு மணி நேரம் கிளாஸுக்கு போனோம் உட்காரலாம், இல்லை அது அடிஷ்னல் வேறு என்ன வழி. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசி முடிச்சிட்டேன்னா இந்த அரை மணி நேரம் நான் என்ன பேசினேன்னு எவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்கும்? என்ன பேசினேன்றது ஞாபகம் இருக்காது. எப்படி பேசினேன்ற ஒரே வார்த்தை சொல்லுங்க, சூப்பர், சுமார், மொக்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவீங்க, கரெக்டாக? அப்போ இவ்வளோ நேரம் நான் பேசினதுடைய சாராம்சம் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த பல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ நீங்கள் வாங்கிக்கலன்னா என்ன ஆகும்? நீங்கள் வாங்குறீங்களா இல்லைன்றது எனக்கு என்ன ப்ரூஃபு? நம்ம நிறைய பேர் கிளாஸில் நோட்ஸ் வச்சுருக்கிறது நம்ம கவனிக்கிறோன்றது டீச்சருக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக, கரெக்டாக? அது நிறைய பேர் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஒரு பையன், உங்களை மாதிரி ஒரு பையன் கிளாஸில் உட்காந்துட்டு இருந்தானோ, வாத்தியார் பாட்டு மொக்க போட்டுட்ருக்காரு, அவன் ஓரமாக கிளாஸ் ஓரமாக பார்த்துட்ருக்கான். இந்த காலம் மாதிரி நவீனமான கிளாஸில் கொஞ்சம் பழைய கிளாஸு, ஒரு பெருசாக ஒரு பெருச்சாடி அங்கே ஒரு சின்ன ஹோட்டலில் பூந்துட்டுருக்கு. அவர் அதையே பார்த்துட்ருக்கான். 30 நிமிஷம் கஷ்டப்பட்டு ஆல்மோஸ்ட் போயிடுது, வால் மட்டும் வெளியில் நிற்குது. வாத்தியார் கட்சியில் கேட்டார், எல்லாம் நுழைஞ்சிச்சா? நான் எல்லாம் நுழைஞ்சிச்சார், வால் மட்டும் பாக்கி. நான் நம்ம நிறைய பேர் அது மாதிரி தான் இருக்கும், என்ன சொல்கிறோன்னு தெரியாது, அப்படியே போயிட்டுருக்கோம். ஒருவேளை இங்கே இருக்கிற ரெக்கார்டிங்கை வச்சோ இல்லை உங்கள் வாத்தியார்கள் ஏதாவது புரிஞ்சுட்டோ சொன்னாங்கன்னா ஒருவேளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். பல நேரம் ஒரே ஒரு லைன் விஷயத்தை சொல்வதற்கு அரை மணி நேரம் பேச வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த கட்டமைப்பு வரும்போது தான் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், புரியும்வாங்க. இந்த நான் சொன்ன விஷயம் 24 மணி நேரம், இந்த 24 மணி நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். இது உங்களுக்கு முதல்ல தெரியணும். நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கைன்றது ஒரு வந்து கைடட் மிசைல் நினச்சிட்டு இருக்கோம். ஸ்ரீஹரிகோட்டாவில் கைடட் மிசைல், அப்துல் கலாம் ஐயா ஞாபகம் இருக்கு இல்லையா, அந்த மிசைல் மேன் சொல்லுவாங்க. அந்த கைடட் மிசைலுக்கு தன்னுடைய இடத்தை சூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கா? இருக்கா இல்லையா? இல்லை. ஏன் இல்லை? அதனுடைய குறிக்கோளையும் அதனுடைய பாதையும் ஃபீட் பண்ணி கோஆர்டினேட்ஸ் கொடுத்து தான் அதை ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு ஏஐ ரிலேட்டட் மிசைல் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரில. நிறையா சயின்டிஃபிக் மூவிஸ் அதை பேஸ் பண்ணி கூட வருது, சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ். பல சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம். நீங்கள் எவ்வளோ பேர் இந்த ஆத்தர்னோட புக்கு படிச்சிருக்கீங்க தெரியல. 100 வருடத்திற்கு முன்னால் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எழுதின ஒரு சயின்டிஃபிக் ஆத்தர், அவருடைய பேர் யாருக்கா தெரியுமா? ஆங்கிலத்தில் எழுதினவர் ஐசாக் ஆசிமோன்னு சொல்லுவாங்க. அவருடைய புத்தகங்களே நீங்கள் பல மொழிகளில் வந்திருக்கு, தயவு செஞ்சு படிங்க. ஏன்னா உங்களுக்கு எதிர்காலத்தை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய திறமை, இதை நீங்கள் ஒரு காலேஜில் தாண்டி வேலைக்கு வரும்போது அநேகமாக இதை நீங்கள் முழுமையாக இழந்து விடுகிறீர்கள். அது என்ன? உங்களால் இந்த வயசில் உங்களால் இமேஜின் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த இமேஜினேஷன் ஸ்கில் இருக்குது. ரீசெண்டாக நான் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வர்ட் பார்த்துருந்தேன்.
ஒரு பையன் வந்து தாரே ஜமீன் பர் படம் மாதிரி அவன் பெட்டுக்கு குனிஞ்சு பார்க்குறான். அந்த பெட்டு கீழே குனியும் போது அவனுக்கு தெரியக்கூடிய ஸ்க்ரீனே வேறு. நிறைய பேர் இந்த கால்வின் அண்ட் ஹோப்ஸ் படிச்சிருக்கீங்களா? கால்வின் அண்ட் ஹாப்ஸ்னு ஒரு இங்கிலீஷ் சின்ன சின்ன ஸ்ட்ரிப்பு கார்ட்டூன் வரும், போய் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் அந்த பையன் வந்து ஒரு புலி பொம்மையை அவங்க அம்மா வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவனை பொறுத்த வரைக்கும் அது நெஜ புலி. அவன் வாழ்க்கையை அது நெஜ புலின்னு நினச்சி தான் வாழ்ந்துட்டு இருப்பான். அவன் மனசில் அது புலியாக தான் தெரியும். இந்த வயதில் அப் டு அட்லீஸ்ட் ஒரு 9th 10th வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு எதிர்கால விஷயத்தை நிகழ்காலமாக பார்த்து அதனுடன் வாழ முடியும். இது வந்து வால்ட் டிஸ்னி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வால்ட் டிஸ்னி உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஒரு கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட்னு வாங்க. எப்போ யூஎஸ் போனீங்கன்னா டிஸ்னி லேண்டுன்னு இருக்கிற இடத்துக்கு போய் பாருங்கள். அவர் சொன்ன ஒரு விஷயம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இதை பற்றி சொல்லியிருக்காரு. மனுஷனுக்கு மட்டும்தான் இமேஜினேஷன்ற சக்தி இருக்குது. அவனால் மட்டும்தான் இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதாக நினைக்கக்கூடிய சக்தி மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு அது அபரிதமாக இருக்கிறது. நீங்கள் இதை தாண்டி +2 காலேஜ் வேலைக்குன்னு போயிட்டீங்கன்னா அது மெதுவாக மழுங்கி விடும். அப்படின்னால என்ன பண்ண முடியும்? எனக்கு கிடைத்த சக்தின்றது எண்ண சக்தின்னு சொன்னேன் இல்லையா? இந்த எண்ண சக்தியை வைத்து உங்களுடைய எதிர்காலத்தை உங்களால் நிகழ்காலத்தில் உருவாக்க முடியும்.